மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அல்ல, இந்த கட்டுமான துறையில் இருக்கிறார்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் இல்லை. Nursing, dental care, health care, மற்றது வந்து எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு கேட்டிருக்கணும். ஏனெண்டா இப்போ இங்கே வந்து பல மாகாணங்களில் வந்து வாத்திமாருக்கு படிப்பிக்கிறாக்களுக்கு வந்து குறைபாடு தட்டுப்பாடு இருக்குது, கணக்க சம்பளத்தோடு உள்வாங்கினோம். ஸோ அதுக்குரிய ஆட்கள் தயார் நிலையில் இருந்த ஆங்கில புலமையோடு இருந்தால் அவர்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதோட நாங்கள் இதுக்கு யார் யார் அப்ளை பண்ணலாம் என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் அதுக்குரிய நீங்க ஒரு பாயிண்ட் சிஸ்டம் இருக்குது. அதை வெப்சைட்டுக்கெல்லாம் நீங்க அடிக்கடி போய் பார்த்து அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி நான் தகமை உள்ள ஆளா என்று அறிந்த பின்னர் நீங்கள் அங்க போய் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்களையும் தயார்படுத்தி நீங்க அப்ளை பண்ண அவங்க அதுக்குள்ள வடிகட்டி உங்களுக்கு இன்விடேஷன் தருவாங்க. கிடைச்சால் பெரிய சந்தோஷம், நீங்களே போய் பிஆருக்கு அப்ளை பண்ணி நீங்க வந்து சேரலாம். ஆகவே அதுல என்ன விஷயம், அதுக்குள்ள எப்படி போறோம்ன்றதை நாங்கள் போவோம். இது உங்களுக்கு பிரயோசனம் இல்லாட்டிக்கும் நீங்கள் உங்களுக்கு சுற்றவரை இருக்கிற நண்பர்களுக்கு, நண்பிகளுக்கு, உறவினர்களுக்கு பிரயோசனப்படும் என்றால் தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. இந்த யூடியூப் தளத்தையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தாங்க. வாங்க உள்ளுக்குள்ள விலாவரியாக போய் ஆராய்வோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் கனடாவுக்குள்ள வரக்கூடிய அடுத்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு நீங்கள் எப்படி அப்ளிகேஷன் போடுறதுன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ இல்லாட்டி ஜாஹூ சர்ச்லேயோ போய் இந்த சர்ச் இன்ஜினில் வந்து IRCC கனடான்னு முதல் நீங்கள் அடிக்க வேண்டும். இந்த சர்ச்சில் வந்து சரியா கூகுள் சர்ச்சில் அடித்து சர்ச் பண்ணுங்க. அப்போ சர்ச் பண்ணின உடனே அது உங்களை ஒரு வெப்சைட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போகும். கொஞ்சம் பிசி லோடாக இருக்கிறபடியால் கொஞ்சம் லேட்டாக தான் வரலாம். இங்கே பாருங்கள், இதுதான் கனடாவினுடைய Canada government and official website, immigration refugees and citizenship Canada IRCC என்று சொல்லப்படுகிறது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் இந்த மேலே சர்ச் இன்ஜின் இருக்கும், இந்த சர்ச் அதுக்குள்ளே என்னத்தை போய் நீங்கள் தேவைன்றது சர்ச் வந்து. அப்போ இதில் நான் அடிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா express entry. Okay, express entry என்றதை நீங்கள் சர்ச் அடித்து சர்ச் பண்ணீங்கன்னா ஓகே, இதில் வந்து நீங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி என்று சர்ச் பண்ணுங்க. அப்போ கணக்க வந்திருக்கும். ஒவ்வொரு ஏப்ரல் 7 2025 இந்த அப்டேட் அப்படி எப்படி வந்திருக்கு. மேலே வந்து நிற்கிறது வந்து ஏதாவது ஒன்றின்றே அதுக்குள்ளே போகும், கூட்டிக் கொண்டு போகும். இப்போ நாங்கள் அதை என்ன பண்ணால் இங்கே பாருங்க, எக்ஸ்பிரஸ் என்ட்ரி என்ற அந்த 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 ஸ்க்ரீன் வந்துட்டுது, மெயின் ஸ்க்ரீன். அப்போ எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்களால் எப்படி கனடாக்குள்ள வரலாம், யார் யார் வரலாம் என்றதைத்தான் நான் இப்போ ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே இங்கே ப்ராசஸிங் டைம் இங்கே காட்டுது, எவ்வளவு நாள் நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். வண்டி இதை நாங்கள் கிளிக் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் வெவ்வேறு ப்ராசஸ் டைம், சரியானே? வெரைட்டிஸ் பை ப்ரோக்ராம், அந்த வேரிஸ் பை ப்ரோக்ராம்ன்றா வேறுபடும் உங்களோட ப்ரோக்ராமுக்கு அடிப்படையில். அது என்ன ப்ரோக்ராம்னு இங்கே கிடக்குது, 3 ப்ரோக்ராம், கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ். நான் மெது மெதுவாக சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்போ இதில் ப்ராசஸிங் டைம் ஸ்ரீலங்காண்டா ஸ்ரீலங்காக்கு, இந்தியாண்டா இந்தியாவுக்கு, இதுக்குள்ள போய் செக் பண்ணலாம் எத்தனை நாள். ஃபீஸை பாருங்க. ஒரு ஆள் வந்து ஒரு வந்து அடல்ட், ஒரு யங்கான ஆள், வயது வந்தவர் அப்ளை பண்ணணும் என்றால் கனேடியன் டாலரில் $1525 நீங்கள் பே பண்ண வேணும். அப்படி நீங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரிகளால் நீங்கள் உங்களோட துணைக்கு, வாழ்க்கை துணைக்கு, கணவனுக்கு இல்லை மனைவிக்கோ அதுக்கும் 1525. உங்களை யாராவது டிபெண்டா 18 வயது குறைந்த சைல்டு யாராவது இருக்கணும் என்றால், சின்ன பிள்ளைகள், கனேடியன் டாலர்ஸ் வந்து 260 ரூபா பே பண்ண வேண்டி வரும். அதை அவன் முதலே சொல்லி போட்டான். இங்க வந்து பார்த்தீங்களா, இதுல வந்து யார் யார் போடலாம் என்றால் ஸ்கில் ஒர்க்கர்ஸ், அதாவது வந்து நீங்கள் ஒரு துறையில வந்து பாண்டித்தியம் பெற்றது, ஸ்கில்ன்றது அதுல அறிவு பெற்றது அல்லது புலமை அல்லது அனுபவம் பெற்றவர்கள் தான் இந்த ஒர்க்கர்ஸ் தான் இதுக்குள்ளே வரலாம். ஆகவே மற்றவர்கள் இதை நீங்க அப்ளை பண்ணிடலாது என்றதை நான் வடிவா உங்களுக்கு சொல்றேன். ஆனா உங்களோட உறவுகளுக்கு இது பிரியோசனப்படக்கூடிய மாதிரி இருக்கலாம். யாராவது சொந்தக்கார பிள்ளைகள் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் அல்லது யாராவது உறவினர்களுக்கு இது பிரியோசனப்படலாம் பாருங்க. அப்ப இது வந்து அந்த ஒரு துறையில வந்து பாண்டித்தியம் பெற்ற ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு, அன்ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு இந்த ப்ரோக்ராமில் எக்ஸ்பிரஸ் என்ட்ரின்னு சொல்லப்படுறது. காலங்காலமா இது இருக்குது. இப்ப புதுசா அறிமுகப்படுத்தப்பட்ட இல்லை. ஆனா இதுக்குள்ள வேற வேற விடயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு, பார்ப்போம். இந்த மூன்று இமிகிரேஷன் ப்ரோக்ராம்ஸை வந்து அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்று கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ், அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்க அனுபவம் உள்ள வகைகளை கொண்டது. அடுத்த ஃபெடரல் ஸ்கில் ஒர்க்கர் ப்ரோக்ராம், அந்த நாடு ஃபுல்லா கனடாவினுடைய நாடு பூராகவும் இருக்கிற அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்களை உள்ளெடுக்கிற ப்ரோக்ராம். அடுத்த ஃபெடரல் ஸ்கில் ரேட்ஸ் ப்ரோக்ராம், அதாவது வர்த்தகத்துக்கான அறிவுள்ள ப்ரோக்ராம் ஒன்றையும் அவர்கள் இருக்கிறார். இப்போ இதில் செக்ஷன் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம், உங்களோட ஸ்கோரை வந்து நீங்க பார்க்கணும். இதுக்கு வந்து ஸ்கோர் இருந்தால் தான் நீங்க அப்ளை பண்ணலாம். சும்மா கண்மூடித்தனமா எனக்கு இருக்குதானே, எனக்கு டிகிரி இருக்குது, ஒரு துறை இருக்குது, சுகாதாரத்துறையோ இல்லை மெடிக்கல் ஃபீல்டோ நர்சிங்கோ டென்டலோ ஏதாவது ஒரு ஸ்கில்டில் வந்து எனக்கு இருக்குத்தானே, ஒரு டிப்ளோமா இருக்கின்றபடியா நீங்க சும்மா அப்ளை பண்ணி காசுகளை வீணாக்காதீங்கோ. முதலே யார் அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு அதுக்குரிய ஸ்கோரை இதுலேயே அவங்க செக் பண்ணலாம். நீங்கள் உங்களோட வீட்டில இருந்து நீங்க செக் பண்ணிக்கொள்ளலாம். டாக்குமெண்ட் உங்களுக்கு எல்லாம் இருந்தால் உங்களுக்கு ஸ்கோர் ஓகே என்றால், அது சொல்றது சிஆர்எஸ் ஸ்கோர் சரியா இருக்க வேணும். அது இந்த விரிவாக்கம் காம்ப்ரஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் சிஆர்எஸ் என்று சொல்லிட்டா சொல்றது. இந்த ஸ்கோரை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணினீங்கன்னா, ஏதாவது இந்த மூன்று ப்ரோக்ராமுக்கும் அவன் ஸ்கோர் ஒன்று சொல்லியிருப்பான், அந்த ஸ்கோரை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண வேணும். பூர்ணப்படுத்துறீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் என்ன, நீங்க அப்ளை பண்ணலாம்ன்ற அதுக்கு தகுதியானவர் என்று அது நீங்க அந்த ஸ்கோர் தீர்மானிக்கும். அதுக்கு பிறகு நீங்க டாக்குமெண்ட்ஸ் என்ன, உங்களுக்கு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி நீங்களே அப்ளிகேஷன் கொடுக்கலாம்.
அதுக்கு வந்து பெர்மனன்ட் ரெசிடென்டோட நீங்க உள்ளுக்க வருவீங்க, பிஆரோட உள்ளுக்க வருவீங்க. இப்போ உங்களுக்கு பிஆர் கிடைச்சா உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் பிஆரோட தான் நீங்கள் உள்ளுக்குள்ள வர போறீங்க. ஆகவே உங்களோட ஸ்கோரின் படி நீங்க அப்ளை பண்றீங்க, உங்களுக்கு செலக்ட் ஆயிட்டா உங்களுக்கு பிஆர் அங்கேயே பிஆர் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வச்சு பிஆர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நீங்க பெர்மனன்ட் ரெசிடென்டோட உள்ளுக்க வருவீங்க. இப்போ ஆஃப்டர் you அப்ளைக்கு பிறகு என்னென்ன நடக்கும் எல்லாம் இங்கே இருக்குது. சரிதானே? அப்ப நான் இப்ப மெயினான விஷயங்களை சொல்ல போறேன். யார் அப்ளை பண்ணலாம்ன்றதை முதல் பார்ப்போம். சரிதானே? சும்மா இருக்கிற நேரம் நீங்க இதில் தேடி பார்க்க வேணும். இந்த அட்ரஸுக்கு இல்லாத அதை நான் சொல்லுவேன். இங்க கணக்க விடயங்கள் இருக்குது. இந்த மூன்று ப்ரோக்ராம் இருக்குது பாருங்க. இதை நான் கிளிக் பண்ணின உடனே ஒன்று கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸில் யார் யார் போகலாம், ஃபெடரல் ஸ்கில் ஒர்க்கர் ப்ரோக்ராமில், அடுத்த ஃபெடரல் ஸ்கில் ரேட் ப்ரோக்ராமுக்குள்ள யார் யார் போகலாம்னு நான் எல்லாத்தையும் சொல்லி கொண்டு வந்தால் நேரம் இழுபட்டு போயிடும். நான் வெவ்வேறு பகுதிகளுக்கான பாகம் பாகமாகத்தான் இதை விளங்கப்படுத்த போறேன். இப்போ முதல் நாங்கள் ஒரு ஒன்றை விளங்கப்படுத்துறேன். இதுகளை தொடர்ந்து பூர்ணமா இப்படியான வேற ப்ரோக்ராம், இந்த ப்ரோக்ராம் அப்டேட்டுகளை நீங்க பார்க்கறதுக்கு இதுக்குரிய ஸ்கோர்கள் வித்தியாசமா வந்திருக்கா, இலக்கங்கள் வந்திருக்கா, இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டிருக்கான்றதுல பார்க்கறதுக்கு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. யூடியூப் சேனல்ல கூடுதலாக போட்டு கொண்டிருப்பேன். அதுல நீங்க போய் மதுசுதன் ஐ என்ற சேனலை வந்து இதில் காட்டுறேன். அதில் அந்த லிங்கை கிளிக் பண்ணி கமெண்ட்ஸில் போட்டிருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ, மணி பட்டனையும் தட்டி வச்சிருங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பாருங்க, இதில் இதை கிளிக் பண்ண உடனே என்னென்ன வருது என்றதை பார்ப்போம். கனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸுக்குள்ள நீங்கள் கனடியன் ஸ்கில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ள வந்து என்னென்ன வேணுமென்றதெல்லாம் கேட்டிருக்கு. ஓகே, அப்போ நீங்கள் இதில் முதல் வந்து இப்படி இப்படி இதண்டி கொண்டு போகணும். எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன வேணுமென்றது இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி கொண்டு போகலாம். வாசிக்க வேணும். இதை இருந்து நான் தனித்தனியாக வாசிச்சு சொன்னேன்னா பதிவு நீளமாக போயிடும், பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு அலுப்பு தட்டிடும். இதை உங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்குது என்றதை நான் சொல்றதுக்குத்தான் உங்களுக்கு நான் இதை உள்ளுக்குள்ள வந்த நான். சரிதானே? இப்போ நான் சொல்லி போட்டு அங்கால போனால் தான் உங்களுக்கு தேடி பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும். சரிதானே? அப்போ நான் பேக் பண்ணுறேன். இப்படி போயிட்டு இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னென்றால், இதுக்குள்ள போய் உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நினைச்சாலும் நீங்கள் செக் your ஸ்கோரை, நீங்கள் சிஆர்எஸ் ஸ்கோரை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, check your score CRS calculator இருக்குது. நீங்கள் what is CRS score எப்படி என்றெல்லாம் அதில் நீங்கள் வாய்ச்சி நீங்கள் தெளிவு பண்ணலாம். சும்மா ஃபேஸ்புக்கில் இந்த சமூக ஊடகங்களில் தேவையாக்கள் நடனம் ஆடுறது அதுகளையும் பார்க்குறீங்களா? அது இதுக்கு உங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கலாம். கன பேர் படித்தவர்கள் எடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா எப்படி வரலாம்னு. பேங்கில் வேலை செய்கிறார்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறார்கள், மற்ற துறைகளில் இருக்கிறார்கள், மாஸ்டர் டிகிரி வச்சிருக்கிறார்கள் கூட நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் ஒன்று செய்யலாம், இப்படி தேடி பிடிச்சு கொள்ளலாம்.
ஓகே, சிஆர்எஸ் கால்குலேட்டர் வந்துட்டுது. இதுக்குள்ள ஒரு கேள்வி கேட்கும், ஒரு பெரிய வேலையே இல்லை, கேள்வி கேட்கும். What is your உங்களோட திருமண உங்களோட இது வந்துட்டு நிலைமைன்னு கேட்குது. நீங்கள் டிவோர்ஸ் பண்ணப்பட்டால மேரீடா சிங்கிளாண்டு, நான் சும்மா மேரீடுன்னு கொடுக்குறேன், சரிதானே? அப்போ சிங்கிளானாக்கள் சிங்கிள் கொடுக்கலாம். ஓகே, சிங்கிள் கொடுக்கலாம். அடுத்த கேள்வி கேட்கும், உங்களுக்கு எத்தனை வயதுன்னு கேட்கும், சரிதானே? நாங்கள் 25ஓ 30ஓ என்னவோ கொடுத்து 28 வந்ததை நான் கொடுத்துக்கிறேன். இப்படி இப்படி கேட்டுக்கொண்டு போவோம். What is your okay. அப்போ இதில் வந்து